இட்லி தோசைக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு குழம்பு வச்சா இது பிடிக்கும் அது பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த குழம்பு வச்சா எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால இந்த குழம்பு கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எல்லாருக்கும் கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பாராட்டு தான் கிடைக்கும். ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பூண்டு, ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கால் ஸ்பூன் கசகசா, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வறுத்துருவோம். வதங்கினதுக்கப்புறமா மூணு தக்காளி வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் இதில் கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக போட்டு இந்த வதக்கலாம், நல்லா மணமாக இருக்கும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு தூள் இல்லைன்னா சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு தூள் தான் சேர்க்குறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வதக்கின மசாலா அரைச்சாச்சு. ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகுளுந்து, கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மூணு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் வதக்கிடலாம். வெங்காயத்தை இது போல் நல்லா கருக விடாமல் வதக்கிக்கணும். நல்லா ஒரு பச்சை வாடை போனால் அந்த பக்குவத்துக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சிருக்க மசாலா இதில் சேர்த்துடலாம். போட்டுட்டு இந்த வெங்காயத்து கூட இந்த மசாலாவையும் நல்லா வதக்கிடுவோம். இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறமா மிக்சி ஜார் கழுவி நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான உப்பு, குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணும் அப்படின்னு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பொட்டுக்கடலையெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேகட்டும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. உப்பு மட்டும் நீங்கள் சரி பார்த்துக்கோங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா நல்லா பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம எடுத்து ஊற்றுனா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கிரேவி பக்குவத்துக்கும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்காமல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இட்லிக்கு ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். இதை சாதத்துக்கும் நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். காலையில் ஒரு இந்த குழம்பு thakkali kulambu வச்சிட்டிங்கன்னா இட்லி தோசைக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மதியத்துக்கு சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இது கூட ஏதாவது வத்தல் வடகம் இல்லைன்னா முட்டை பொரிச்சுக்கிட்டா கூட போதும். அவ்வளோ அருமையான ஒரு குழம்பு, நல்ல மணமாக இருக்கும். இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அருமையாக இந்த மாதிரி சுட சுட இட்லி செஞ்சு இதுக்கு மேலே நம்ம thakkali kulambu இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்டா எத்தனை இட்லி சாப்பிட்றோம்னு நமக்கே கணக்கு தெரியாது, அவ்வளோ சாப்பிடுவோம்.